தான் யார் என்பதை ஒவ்வொரு நாளும் ஆணித்தரமாக நிரூபிக்க ஆரம்பித்து விட்டார் முதல்வர். டெல்லிக்கு போய் வந்ததும் முதல் அதிரடியாக தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் வீடு, அலுவலகம், கோட்டை என ரெய்டு தொடர்கிறது. அடுத்தடுத்த அட்டாக் தொடரும் என்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று கடும் கோபத்தில் கோட்டைக்கு சிங்கம் என வந்தார் முதல்வர். மொத்த அமைச்சர்களையும் தனது அறைக்கு வரவழைத்தார். யாரையும் உட்காரவும் சொல்லவில்லை. நின்றபடியே இருந்தார்கள். ஏறிட்டு பார்த்த முதல்வர், அம்மா விட்டு சென்ற கடமைகள் நிறைய இருக்கிறது, அம்மாவின் கனவுகளும் நிறைய இருக்கிறது. நமக்கு அம்மா மட்டும்தான், சின்ன அம்மா, பெரிய அம்மா, நடு அம்மா என்று யாரும் இல்லை. யாருக்கும் காவடி தூக்க வேண்டாம், யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. தப்பு பண்றவங்களுக்கு துணை போனீர்கள் என்றால் உங்களை கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. போய் வேலைகளை கவனியுங்கள் என்று கூறி அனுப்பினாராம். ஆடி போய்விட்டார்கள் அமைச்சர்கள். முகம் இரண்டு போய் திரும்பினார்கள் என்கின்றனர். இது நம்ம பழைய பன்னீரா நடுங்கி போய் கிடக்கிறது கோட்டை வட்டாரம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.